வாங்க குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாய் இருக்கீங்களா? இன்றைக்கு நாங்க தரம் ஒன்று பாடநூலில் உள்ள படம் பார்த்து கதை கூறுவோம் என்ற தலைப்பிலுள்ள இரண்டாவது கதை முயலும் ஆமையும் என்ற கதையை கூறுவோம். ஒரு பசுமையான ஆற்றங்கரையிலே ஒரு ஆமையும் ஒரு முயலும் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் முயல் ஆமையை பார்த்து, நாங்கள் இருவரும் ஒரு ஓட்டப் போட்டி வைப்போமா? உன்னால் வேகமாக ஓட முடியாது, எப்படியும் நான் தான் வெல்லுவேன் என கிண்டலாக கூறியது. ஆமையாரோ முயலாரின் பேச்சை கேட்டு கடும் கோபமடைந்தது. எப்படியாவது முயலோடு போட்டி போட்டு வெல்ல வேண்டும் என்று உறுதியோடும் தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடும் ஓட்ட போட்டிக்கு சம்மதித்தது. தூரத்தில் ஒரு வெற்றி கம்பத்தை நாட்டி அதை யார் முதலில் சென்றடைகிறாரோ அவர்தான் வெற்றியாளர் என்று இருவரும் பேசிக்கொண்டார்கள். பின்னர் நிலத்திலே ஒரு கோட்டை வரைந்து அந்த கோட்டிலிருந்து போட்டியை ஆரம்பித்தார்கள். போட்டி ஆரம்பித்தது. முயல் மின்னல் வேகத்தில் ஓடியது. ஆமைக்கு முயலைப் போல வேகமாக ஓட முடியாதுதானே? எனவே ஆமை மெது மெதுவாக நடந்தது. சிறிது தூரம் ஓடிய முயல் திரும்பி பார்த்தது. ஆமையை காணவில்லை. இந்த ஆமை வருவதற்குள் நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழும்பலாமே என்று நினைத்து முயல் ஒரு மரத்தடியில் தூங்கியது. ஆமையாரோ தனது முயற்சியை கைவிடவில்லை. அது மெதுமெதுவாக வந்து தூங்கிக் கொண்டிருந்த முயலையும் தாண்டிச் சென்றது. திடீரென துக்கம் கலைந்து எழுந்த முயலார் ஆமை வெற்றி கம்பத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதைக் கண்டு பதறியது. ஐயையோ, என்ன இது? எப்படி இந்த ஆமை இவ்வளவு சீக்கிரமா வந்தது? நான் தூங்காமலேயே ஓடியிருக்கலாம் என்று பதறியபடி ஓடியது. எந்த பயனும் இல்லை. முயல் வெற்றி கம்பத்தை அடையும் முன்னர் ஆமை அதை கடந்து வெற்றி பெற்றது. முயல் வெட்கத்தால் தலை குனிந்தது. ஆமையின் வேகத்தை கேலி செய்தேன். ஆனால் ஆமையாரோ தன்னால் முடியும் என்று மனதால் உறுதியாக நம்பி முயற்சி செய்தது. கடைசியில் ஆமை வெற்றி பெற்றது. எனவே அன்பார்ந்த குழந்தைகளே, நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் மற்றவர்களை பார்த்து கேலி செய்யக்கூடாது, குறைவாக மதிப்பிடவும் கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உள்ளது. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எந்த தடைகளையும் தாண்டி வெற்றி பெறலாம்.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்த பாடத்தில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருங்கள், படியுங்கள், ஆராயுங்கள், வெயிலில் திரியாதீர்கள். தாய், தந்தை, ஆசிரியரின் சொல் கேட்டு நடவுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.